வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலகம் சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தெட்டு புள்ளி எண்பது கோடி நிவாரணம் முதல்வர் அறிவித்துள்ளார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதை போல் விவசாயிகள் சம்பந்தமான அனைத்து விதமான நியூஸ்களும் நம்ம சேனலில் வரும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே நம்ம சேனலில் வரும். சரி விவசாயிகளே, பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தெட்டு புள்ளி எண்பது கோடி நிவாரணத் தொகையினை ஒதுக்கி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பதினெட்டு மாவட்ட விவசாயிகளுக்கு ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி தமிழக அரசு வெளியிட்ட செய்தி குறிப்பு. தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் பெஞ்சால் புயலால் காரணமாக வரலாறு காணாத அதிக கனமழை பொழிவு ஏற்பட்டு கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதோடு வீடுகள், சாலைகள் போன்ற உட்கட்டமைப்பு வசதி பெரும் சேதமடைந்தது. வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. தமிழக அரசு பெஞ்சல் புயலை கடுமையான இயற்கை பேரிடராக அறிவித்ததோடு தமிழ்நாடு அரசின் வேண்டுகோளுக்கிணங்க மத்திய அரசும் பெஞ்சால் புயலை கடுமையான இயற்கை பேரிடராக அறிவித்தது. முதல்வர் ஸ்டாலின் பெஞ்சால் புயலால் பாதிப்புக்குள்ளான மாவட்டங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், துறை செயலாளர்கள், மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் மற்றும் அரசு உயர் அலுவலர்களை பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அனுப்பி வைத்து போர்க்கால அடிப்படையில் மேற்கொண்டு துரித மீட்பு நடவடிக்கைகளை பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு இயல்பு வாழ்க்கை திரும்பியது. பெஞ்சால் புயல் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி போன்ற பல்வேறு மாவட்டங்களில் வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளும், பெஞ்சால் புயலால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உயர்த்தப்பட்ட நிவாரணமாக ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கிடவும் முதல்வர் ஸ்டாலின் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உத்தரவிடப்பட்டு வழங்கப்பட்டது. மேலும் புயலால் பாதிப்புக்குள்ளான உள்கட்டமைப்பு உடனடியாக சீரமைக்க பல்வேறு துறைகளுக்கு ரூபாய் எண்பது கோடி மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து விடுவித்தும் சீரமைப்பு பணிகளை துரிதமாக மேற்கொள்ள உத்தரவிட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அத்துடன் விவசாயிகளின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு கணக்கெடுத்து மானவாரி பயிருக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், நெற்பயிர் மற்றும் பாசன வசதி பெற்ற பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு பதினேழாயிரமும், நீண்டகால பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு நிவாரணம் என்ற அடிப்படையில் விரைந்து நிவாரணம் வழங்கிட உத்தரவிடப்பட்டது. அதன்படி பெஞ்சால் புயலால் சேதமடைந்த பயிர்களுக்கு குறித்து முறையாக கணக்கெடுக்கப்பட்டு விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், செங்கல்பட்டு, தருமபுரி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களில் பாதிப்பிற்குள்ளான மூணு புள்ளி இருபத்தி மூணு லட்சம் ஹெக்டேர் பரப்பிலான வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு மொத்தம் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு விவசாயிகள் பயனடையும் வகையில் ரூபாய் நா நானூற்றி தொண்ணூத்தெட்டு புள்ளி எண்பது கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கிட முதல்வரால் உத்தரவிடப்பட்டு அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிவாரணத் தொகை நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் ஓரிரு நாட்களில் வரவு வைக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது. அதனால் விவசாயிகளே, நீங்கள் இன்னும் ஒரு ஓரிரு தினத்தில் உங்களது வங்கி கணக்கில் இந்த நிவாரணத் தொகை வர வைக்கப்படும். யாராருக்கு நிவாரணம் தொகை வர வைக்கப்பட்டுள்ளது என்பதை நமது கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் தெரிவிக்கவும். அப்போ தான் மற்ற விவசாயிகளும் தெரிந்து கொண்டு பயன்பெறுவார்கள். இதுபோல் நமது வேளாண் மற்றும் உழவர் துறை துறை அமைச்சர் அவர்கள் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் மிக விரைவில் இன்சூரன்ஸ் வேளாண் பயிர் காப்பீட்டுத் தொகையும் மார்ச் மாதம் வர வைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்திகளும் விவசாயிகளுக்கு தெரிவித்துள்ளார். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி விவசாயிகளே.